அப்படி கொஞ்சம் அசையாகமேடி நான் ஃப்ரீட்ஸை கொஞ்சம் சரி பண்ணிக்கிறேன் ஐயோ அக்கா போதும் எவ்வளோ நேரம் சரி பண்ணுவீங்க எல்லாம் நல்லா தான் எனக்கு கட்டி விட்டுருக்கீங்கக்கா சூப்பராக இருக்குக்கா ஐயோ ஐயோ என் கண்ணே பற்றுண்டி எம்பிட்டு அழகாக இருக்கிறா ஏம்மாவா இந்த சேரீயில் பார்த்தா அம்பிட்டு தான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வா இடைச்சி போயிடுவாங்க இந்த கலர் எனக்கு நல்லா இருக்குடி வச்சிருவோம் அம்மா இன்னும் கல்யாணம் முடிவாகல அதுக்குள்ள நீ ரொம்ப கோட்ட கட்டாதம்மா ஏ போடி போடி முகத்துல கல்யாணத்தோட கலை இப்பவே தாண்டவ மாடுது இப்பதான் கல்யாணம் முடிவாகல அப்படி இப்படின்னு பேசிட்டு சரி சரி நான் போய் வாசல்ல நிக்கிறேன் அப்பதான் வந்து வர வைக்க முடியும் சுஜியா என்ன கொஞ்சம் நல்லா எல்லாத்தையும் போட்டு விட்டு கூட்டிட்டு வாமா ஆ சரி போங்கம்மா அதுக்குள்ள இதெல்லாம் நான் சரி பண்ணிட்டு கூட்டிட்டு வரேன் ஏங்க்கா நீங்கள் வேறு புடவை கட்டிட்டு வரலையா காலையில் கொண்டு போ உடுத்திட்டு போன அதே புடவையில் வந்திருக்கீங்க இல்லைம்மா நம்ம என்னத்தை புடவைய கட்டணும் முதல்ல கல்யாணம்னு ஒன்று முடிவாகட்டும் அப்புறமா இருக்கிற வீடுல இருக்கிற மொத்த புடவையும் கட்டிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன் ஆரம்பத்துல நானும் உடுத்திட்டு வரல தான் நினச்சேன் அப்புறம் இங்கே ஓடி ஆடி வேலை செய்யணும் பாவம் அம்மானு ஒத்தையில கஷ்டப்படுவாங்க புடவையை கட்டிக்கிட்டால் அது இங்கே இதுக்கும் இது இங்கே இருக்கும் அப்படியே சில்லு சில்லுன்னு வந்துடும்மா அதுதான் சரியா நீ மட்டும் கல்யாணத்துக்கு சரின்னு சொல்லு கல்யாணத்துக்கு ஜோரா புடவை எடுத்துடலாம் ஏங்க எல்லாத்தையும் எடுத்து நீங்க கார்ல வச்சிட்டீங்க தர எல்லா சாமானையும் ஆ வச்சிட்டேமா அம்மா நான் கண்டிப்பா வரணுமா ஏய் என்னடி கேள்வி கேக்குற நீ இல்லாம எப்படி நீ தான நாத்தன மொற வருது அதுவும் உன் ஃப்ரெண்ட தான பாக்க போறா நீ இல்லாம எப்படி இல்லமா அவ ரெண்டு நாளா ஃபோன் பண்ணா நான் சரியாவே ரெஸ்பான்ட் பண்ணாம இருந்துட்டேன் இப்ப என் மேல கோவமா இருப்பாலும் என்னமோ அதெல்லாம் மைனா ஒன்னும் கோபப்பட மாட்டா நீ வா கிளம்பி சும்மா எதாவது சொல்லிட்டு இல்லாம எப்ப ராஜேஷ் டைம் ஆகுது இன்னும் எவ்ளோ நேரம் டெஸ் பண்ண போறேன் நீ சீக்கிரம் கிளம்பி வா அடடா ராஜேஷ் நீ இது ரொம்ப அழகா இருக்கப்பா இந்த டெஸ்ல மாப்பிளைகளை இப்பவே தாண்டவம் ஆடுது சரி வா நம்ம எல்லாரும் கிளம்பலாம் டைம் ஆச்சு ரசதி ரசதி அடடே வாங்க வாங்க உங்களுக்கு தான் இமட்ட நேரம் காத்துக்கிட்டேன் இவ்வளவு நேர நீ நின்னுட்டு இப்ப தான் உள்ள போ네 உள்ள வாங்க உள்ள வாங்க வாங்க வந்து எல்லாரும் உட்காருங்க ஆ ஆன்ட்டி நான் மைனா ஆப்பி பாக்கலாமா எட என்னமா ஆன்ட்டி அது என்ன சொல்லிட்டு இருக்கு அத்தன் கூப்பிடு நீ நீ என்ன இப்படி கேலி எல்லாம் கேடிட்டு இருக்க உள்ள போய் பாரு வா போமா நீங்க உங்களுக்கு ஏதாவது நான் கொண்டு வரேன்

அப்படி ஒரு விஷயம் தெரிஞ்ச எனக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் உன் ஃபோனை எடுக்காமல் போயிட்டேன் என்னை மன்னிச்சிடு ப்ளீஸ் ஏ லூஸ் ஃப்ரெண்ட்ஷிப் குள்ளெல்லாம் இந்த மன்னிப்புலாம் இருக்கக்கூடாது புரியுதா என்னது ஃப்ரெண்ட்ஷிப்பா இனிமே நீ எனக்கு நான் நான் உனக்கு நாத்தனால வரப்போகிறேன் இப்போ தான் ஃப்ரெண்ட்ஷிப் அது இதுன்னு சொல்லிகிட்ருக்க ஏய் அது உங்கள் அண்ணனோட பேசி தாண்டி நான் முடிவு பண்ணணும் இப்போவே நான் எதுவும் முடிவு பண்ணுறதா இல்லை இல்லையே நீ இவ்ளோ அழகா saree கட்டி ரெடியா இருக்குறத பார்த்தா உனக்கு ஓகே தான் போலயே ஏய் உத வா போற முதல்ல உங்க அண்ணனை பார்த்து பேசணும் அப்புறமா எனக்கு ஓகேவா தான் ஓகே இல்லனா நோ தான் இல்ல இதுக்கு முன்னாடிலாம் வந்து ராஜேஷனா ராஜேஷனான்னு சொல்லுவா இப்போ உங்க அண்ணான்னு சொல்றியே இதுலயே லைட்டா எனக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுப்பா ஏய் இப்போ நீங்க கிட்ட உத வா போற அட இந்த மைனா கூட கூட வருமா எங்க வீட்டுக்கு எனக்கு அண்ணியா வந்ததுக்கு அப்புறம் என்ன மறந்துடாதடி ஏய் சிப்பொடி மைனா உன்னை எல்லாரும் கூப்பிடுறாங்கம்மா வா போகலாம் அடடி மைனா ரொம்ப அழகா இருக்கமா நீ ஏன் கண்ணே பட்டுடும் போல அம்மா நான் சொன்ன விஷயம் சரி வா நம்ம பேசினபடி பொண்ணே மாப்பிள்ளை முன்னாடியே பேச வச்சிடலாம் சரியாதா சதி ஆ அதக்கெனடி பேஸ் வச்சுடா போச்சே மைனா மாப்ளே உள்ளக்குட்டிட்டு போய் பேசிட்டு வாமா ஆ மைனா ஆ சொல்லுங்க ராஜேஷ் அ சொல்லுங்க இப்படி தடுமாறற இல்ல அது கொஞ்சம் தயக்கமா இருந்துச்சு அதான் இல்ல உன்னை பாத்து ரொம்ப நாள் ஆச்சு நான் உன்னை தங்கச்சி மாதிரி தான் நினைச்சிட்டு இருந்தேன் இந்த கல்யாணம் பேசுறதோடனே என்னமோ தெரியல இப்போ என்னால் உன்னை ஃபேஸ் பண்ணவே முடியல இப்போது என்னால் அப்படி யோசிக்க முடியும்னு தோணலை ஓ மனசில் என்ன இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா இப்படி திடீர்னு கேட்டால் நான் என்ன சொல்கிறது அது வந்து அது சொல்லிட்டாலே அவ காதல சொல்லும் போதே சுகம் தாளல இதுபோல் ஒரு வார்த்தையே யாரிடமும் நெங்கி கேட்கல இனி வேறொரு வார்த்தையே கேட்டிடவும் எண்ணி பார்க்கல அவ சொன்னே சொல்லே போது அதுக்கு ஈடு இல்லை ஏதும் ஏதுமே ஐயோ ஐயோ போதும் தயவு செஞ்சு பாடாதீங்க நீங்கள் ரொமான்ஸ் பண்ணுறீங்கிறப்ப இல்லை பாட்டு பாடியே நான் ஒரே ஐடியா கொண்டு போயிருக்க போல இருக்கே ஏய் உத வாங்க போற ஃபீல் பண்ணி பாடினா இப்படி தான் எனக்கு கிண்டல் பண்ணுவியா இனிமே நான் பாட்டே பாடல போ ரொம்ப தேங்க்ஸ்ங்க ஆஹா இனிமே ராஜேஷ் நான் உன் வயல்ல இருந்து வராதா அது எப்படி வரும் ஆரிய நசரிய கதை தான் நம்மளோ பிரதர் பிரதர்னு கூப்பிட்டு கடைசியா லவ் பண்ண கதை ஆயி ஆமா ஆமா